வணக்கம் நண்பர்களே, நம்மில் பலர் பணக்காரனாக வேண்டும் என்று கனவு காண்கிறோம். ஆனால் அந்த கனவை நிஜமாக்க ஒரு முக்கிய காரியம் தேவைப்படும். அதுதான் பழக்க வழக்கங்களை மாற்றுதல். நாம் இன்று பார்க்க போதும் 7 பண பழக்கங்களை நீங்கள் மாற்றினால் உங்கள் வாழ்க்கை நிச்சயம் பணமும் முன்னேற்றமும் நோக்கி செல்லும். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. உங்க பண வாழ்க்கையில இது ஒரு திருப்பு முனையாக அமையும். முதல் பழக்கம், செலவுகளை பதிவு செய்யாமல் வாழ்தல். நம்ம எவ்வளவு சம்பாதிக்கிறோம், எவ்வளவு செலவாகுது, இதை சரியாக தெரியாம விட்டுவிட்டால் நாம எப்போதுமே பண வசதி இன்றி தான் இருப்போம். ஒரு நாளைக்கு 10 ரூபாயா இருந்தாலும் சரி, 50 ரூபாயா இருந்தாலும் சரி, ஒரு மாதம் முழுக்க பார்த்தா அது நூற்றுக்கணக்கான ரூபாயாக மாறும். இதை நம்ம ஒரு புத்தகத்துல நம்ம செய்யக்கூடிய தினசரி செலவுகளை பதிவு செய்யணும். நீங்க கட்டுப்பாடு வைச்சா மட்டுமே தான் பணத்தை நீங்க கையில நிற்க வைக்க முடியும். ரியல் லைஃப் ஸ்டோரி, எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் மாதம் 30,000 சம்பாதிக்கிறார். ஆனால் அவர் செலவுகளை நோட் பண்ற பழக்கம் வச்சிருக்கிறதுனால தான் அவர் மாசம் 6,000 சேமிக்கிறாரு. ரெண்டாவது பழக்கம், பிறருக்காக செலவு செய்கிறது. மணநாள், விழாக்கள், பிறந்த நாள், பட்டாசு, வீடியோ, ஃபோட்டோன்னு இது எல்லாமே நாம் செலவழிக்கிறது மற்றவர்களுக்கு காட்டி காட்டணும் என்பதற்காக தான். இந்த பழக்கம் பணக்காரனா ஆக்காது, வீணாக்கும். உங்க வாழ்க்கைக்கு முக்கியமான விஷயங்களை மட்டும் நீங்க செலவிடுங்க. பிறர் என்ன நினைப்பார்கள் என்பதற்காக பணத்தை பாழாக்காதீங்க. மூணாவது பழக்கம், கடனை இயலாமல் வாங்குவது. இந்தியாவில் தற்போது கடன் இல்லாமல் வாழ்பவர்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவாக உள்ளது. கடன் என்பது தவறு இல்லை, ஆனால் அது கட்டுப்பாடு இன்றி இருந்தால் அது வலிமையாகவும் வரும், சுமையாகவும் மாறிவிடும். இஎம்ஐ கலாச்சாரம், மொபைல், பைக், டிவி எல்லாமே இன்ஸ்டால்மெண்ட்ல வாங்குகிறோம். ஆனால் இதனால் உங்கள் வருமானம் முழுவதுமே கடனை கட்டுறதுக்கே போயிடும். முதல்ல நீங்கள் சேமிங்க, பிறகு வாங்குங்க. இஎம்ஐ ஏற்க வேண்டும் எனில் இது உங்களுடைய வருமானத்தில் 25% குறைவாக நீங்கள் இஎம்ஐ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காது. வருமானத்தில் பாதியாக ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனையை ஏற்படுத்தும். நாலாவது பழக்கம், சேமிக்காமல் வாழுதல். இன்றைக்கு பணம் இருந்தாலும் நாளைக்கு எப்படி இருக்கும், நாளைய தினத்திற்கு நம்மை தயார் செய்யாமல் இருக்கக்கூடாது. அதாவது 100% 70% செலவு செய்தாலும் 20% நீங்கள் சேமிக்கணும். 10% நற்பணிக்காகவும் உறவுகளுக்காகவும் நிம்மதிக்காகவும் செலவிடணும். இந்த 20% நீங்கள் சேமித்து வச்சுருந்தீங்கன்னா அவசர நிலையில் பணம் தேவைப்படும் பொழுது இந்த சேமிப்பு உங்களை காப்பாற்றும்.
ஐந்தாவது பழக்கம், நேரத்தை வீணடிப்பது. பணத்தை இழந்தால் மீண்டும் சம்பாதிக்கலாம், ஆனால் நேரத்தை இழந்தால் அதை மீட்டெடுக்கவே முடியாது. நேரத்தை திட்டமிட்டு பயனாக பயன்படுத்துங்கள். ஒவ்வொரு நாளும் 1 மணி நேரம் உங்களுடைய சுய முன்னேற்றத்திற்கு செலவிடுங்கள். புத்தகம் படிங்கள், தொழிலில் முன்னேற சிந்திங்கள், ஒரு புதிய திறனை கற்றுக்கொள்ளுங்கள். ஆறாவது பழக்கம், பணம் சம்பாதிக்கும் வழிகளை தெரியாமல் வாழுதல். ஒரு வேலைதான் அப்படின்னு இருக்காதீங்க. இப்போ உலகம் முழுவதும் பலர் 3-4 வருமான ஊடகங்களை வச்சு கொண்டுகிட்டு இருக்காங்க. அதாவது passive income, side business, share market, mutual fund, இதை பற்றிலாம் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். நேரம் இருக்கும்போது செகண்டரி இன்கம்மை உருவாக்குங்கள். ஏழாவது பழக்கம், திறமையை வளர்க்காத பழக்கம். உங்கள் திறமைதான் உங்களின் மிகப்பெரிய சொத்து. அதை வளர்க்காதீர்கள் என்றால் அது துல்லியமற்ற ஆயுதம் போல ஆகிவிடும். தினமும் 30 நிமிடம் உங்கள் திறமையை வளர்க்க முயற்சி செய்யுங்கள். Digital skill, communication, public speaking, financial knowledge, இது எல்லாமே பணம் சம்பாதிக்க உதவும். இதை பற்றி நீங்கள் அறிய வேண்டும். இந்த 7 பழக்கங்களையும் நீங்கள் மாற்றினால் பணக்காரன் ஆகும் பாதையில் உங்கள் பயணம் துவங்கிவிட்டது. பணம் என்பது ஒரு சக்தி. அதை கையாள தெரிந்தவர்கள்தான் அதை பெருக்குகிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்ததா? அப்படி என்றால் இதை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.